பசங்களை கொண்டு வந்து வச்சு செய்ய போறோம் பாரு.
ஏன் நீ வேணாடி?
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம்.
என்ன என்ன செய்வாங்க? அச்சு வாயை உடச்சிடுறோம் பாரு அவனா. இந்த மரத்துல ஒன்று அப்படியே மூஞ்ச உடச்சனைக்கு அவன் வாயை அடிச்சு உடச்சிருவோம் அப்படியே ஒன்று.
வண்டி தானே ஓர விட சொன்னாங்க.
நோ, நான் ஒன்னெல்லாம் இதான் சொல்லணா, இங்க பேசிட்டு இருக்கேன் நான் ஒய்ஃப்ட்ட. உடச்சிடுறோம் பாரு அவனா. இந்த மரத்துல ஒன்று அப்படியே மூஞ்ச உடச்சனைக்கு அவன் வாயை அடிச்சு உடச்சிருவோம் அப்படியே ஒன்று.
என்னாச்சு?
அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
ஒரு வாரத்துல அவரை பத்தி எதை பேசுனேன் என்ன நீ சொன்ன உடனே எத்தனை நான் வண்டிய ஏன்னா
என்ன முறைக்கிறீங்களாமே?
டேய் டேய் ராதா
யார்
போடி போற போக்கு.
ஒரு நல்ல நீ போனா
தலைவரே நீங்க போங்க, மனுஷுக்கு நீங்க போங்க தலைவா.
நான் இங்க அவங்க அப்பாவை பத்தி பேசினேன், ஊர்ல ஒரு பிரச்சனை, நான் அதை பத்தி பேசுறேன்.
பார்த்து பேசுங்கப்பா.
நான் பயந்துட்டு நினைச்சிட்டு இருக்கான் அவன். சண்டை வேணாம்னு நினைக்கிறேன். எதுக்கு பிரச்சனை நமக்குள்ள?
இந்த பொழப்புக்கு நீ எங்கன்னா போய் நாண்டுட்டு செத்துடலாம்.
என்ன என்ன அந்த ஆளுக்கு இந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்ன ஓவரா பேசுறாப்புல?
எந்த ஆளுக்கு என்னவா? ஏன் என்ன நடந்தது?
பாரு, ஒரு நாளைக்கு வச்சு சேவ் போறேன் அவனை. செம்ம கானில் பேசிட்டு இருக்கான்.
ஏன் கோவமா இருக்க? என்ன நடந்துச்சு?
வண்டி அங்கே விட்டு வச்சிருந்தேன் எதிர்க்க. அவன் வந்து கார் ஒண்ணுமா கொண்டு அங்கேயே வண்டி விடுறீங்க, எடுத்து ஓரமாக விடுங்கன்னா அவன் விட்டு இடமா அது?
வண்டி விடுன்னு சொன்னா விட வேண்டியது தானே, நீ எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்க?
அது பேச கேட்குற தோரணை இருக்குல்ல, என்ன பெரிய பருப்பாட்டம் பேசிட்டு இருக்கான் அந்த ஆளு.
கொஞ்சம் சவுண்டு கம்மியா பேசு.
என்னத்த என்னப்பா என்ன சவுண்டு கம்மியாக பேச, என்ன கிழிச்சு வரான் அவன்?
ஏய் சண்டை கிண்ட வலிக்காதடா,
ஒரு நாளைக்கு வாயாச்சு உடைக்க போறான் பாரு அவனை. சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு.
உனக்கும் திமிர் தான்டா, ஏன் ஓரமா விட வேண்டியது?
ஏய் ஓரமாக தானே விட்டானா? அவன் வீட்டு வாசல்ல விட்டேன் நான்.
கார்
ஓரமாக தான் விட்டு வச்சிருந்தேன் வண்டியை. இத்தனைக்கும் அவன் வீடு கிடையாது, உடம்பும் கிடையாது, அது எதிர்த்து அண்ணாமுத்து இடம் அது. நான் அங்க விட்டு வச்சிருந்தேன்.
ஊ மேல
இவன் கார் விடனா கொண்டு போய் அவன் வீட்டுக்குள்ள விட்டு சொல்லு.
ரவி, நீ பண்றது அநியாயம் ரவி.
ஏய் இதுதான் நீ வந்து அப்படியே மொத்தமெல்லாம் சப்போர்ட் பண்ணுவ, எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
ஏய் ஓரமா விட்டுட்டு அவங்க கார் எடுத்துட்டு போக போறாங்க, இதுல என்ன இருக்கு?
கார் எடுத்துட்டு போல, அவர் கார் நிப்பாட்டுமா நொட்டணுமா, அங்கதான் நொட்டுவாரான் அவர் காரை.
ஏய் எதுக்கு நொட்டு நொட்டுன்னு பேசினா அசிங்கமா?
பின்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்கான் ஓவரா.
வார்த்தை விடாத ரவி.
ஏற்கனவே ஒரு முறை எனக்கு அவனுக்கு பஞ்சாயத்தா இருக்கும். பாரு, ஒரு நாளைக்கு பாரு, பசங்களை கொண்டு வந்து வச்சு செய்ய போறேன் பாரு.
ஏன் நீ வேணாடி?
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம்.
என்ன
நானும் அடிக்க மாட்டேன், ஆளை காட்டி விட்டுருவேன். பொழந்துருவானுங்க அவனுங்களை.
ஏய் அக்கம் பக்கத்துல இந்த மாதிரி சண்டை போடணும் தெரியாது, எதுக்கு நீ வம்பு விலைக்கு கொடுத்து வாங்குற நீ?
என்னத்த விலை கொடுத்து வாங்குறாங்க? ஏய் உன்னை நீ போ கிளம்பு. இதான் நீ உன்னை ஆளுங்களை எப்படி தெரியுமா?
நீ பண்றது
ஏதாவது ரோட்ல போறப்ப வண்டியில வரப்ப எவனாவது இருந்து ரிச்சா கூட எங்களை தான் திட்டுவீங்க. அவன் மேல இருக்க தப்பெல்லாம் விட்டுருவீங்க.
இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்க?
ஏய் வாங்க முடிப்பா சும்மா. ஆனா ஒண்ணு சொல்று, அவன் முன்னாடி கிட்ட சொல்லிடு, அவன்கிட்ட அவன் புருஷன்கிட்ட கொஞ்சம் பார்த்துருக்க சொல்லு.
என்ன இவங்க வேற எப்ப பார்த்தாலும் இம்சப்படுத்திக்கிட்டே என்னதான் அவன் அந்த ஆளுக்கு? சும்மா விட விட ரொம்ப ஓவரா எகிர்றாங்க.
நான் சொல்றேன் இருந்தா வண்டி எடுக்கிறான்னா ஆறு நடிச்சுக்கிட்டே நிக்கிறான் வெளில.
நான் 5 நிமிஷம் நிக்க மாட்டாரம்மா அவரு. என்ன கவர்னர் போஸ்ட்ல இருக்காரு அவரு.
என்ன அக்கம் பக்கத்தெல்லாம் பகைச்சிக்க கூடாதுன்னு பார்த்தா இவங்க ஓவரா தான் எகிரின்னு இருக்காங்க.
நான் அக்கம் பக்கம், நான் அக்கம் பக்கம் வேணா, பழைய மாதிரி இறங்கிட்டேன்னு வச்சுக்க, நானு வச்சு செஞ்சு விட்டுருவோம்.
சரி வார்த்தையை விடாத, எதுனாலும் பேசிக்கலாம் விடு.
அவனெல்லாம் இருக்க மாட்டான் அவன்.
இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படியோ ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டானே வந்து உங்களுக்கு சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா, கேன்சல் பண்ணி விடுவேன்.
கம்முன்னு இருடா.
நான் காண்டான்னு வச்சுக்கோ, கண்டா மாயிடுவான் அவன். சொல்லிட்டு அவனை சொல்லி வச்சிருவான் அவன்கிட்ட. மோசமானவனாலாம் எங்களுக்கெல்லாம் ஜெயிலாம் ஒன்றும் புதுசு கிடையாது.
பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை நாங்க.
ஆல்ரெடி எல்லாம் இருந்துட்டு வந்தாச்சு.
என்ன அதெல்லாம் அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு இருக்கியா?
ஆமா, நாங்கெல்லாம் பொடாவே பொடா சொல்லிட்டு வந்தவங்க. குண்டாசியே தூக்கி போட்டு மெரிச்சிட்டு வந்தோம் நாங்கெல்லாம். என்ன என்ன பண்ணுவான் அவன்?
இப்ப எதனா பிரச்சனை பண்ண
நான் ஓரம் இல்லை முறைக்கிறேன், ஒரு மாதிரி தனா விட்டா பாக்குறேன். என்ன நான் அவ்வளோ திமிரா அவனுக்கு? ஒரு நாளைக்கு பாரு வச்சு சேரும்.
எல்லார்கிட்டயும் சண்டை போட்டு சண்டை போட்டு இதே மாதிரி பகைச்சிக்காத ரவி.
ஏய், நாங்கடி சண்டை போட்டா நானே சிவன் வந்து நின்னுந்தேன். ஆறு அடிச்சா சரி இரு நான் வரணும்னு சொல்றேன். மரியாதை தான் சொன்னேன் நானு. இங்கே விடுற நீ வண்டியை, ஏன் வண்டி விடுறதுக்கு இடம் இல்லையா உனக்கு?
காரு வாங்கிட்டு ஓவரா திமிரு காட்டுவாங்களா?
நான் கார் வச்சிருந்தா பெரிய பருப்பா அவரு.
ஏய் வார்த்தை விடாதடா, சும்மா வந்து என்கிட்ட வந்து கத்திட்டு இருக்க
ஏய் இந்த பாரு,
நீ தான். சரி போ,
உள்ளுக்குள்ள இருக்கு, வெளியில காட்டாம இருக்கேன். காட்ட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ தாங்கவே மாட்டாங்க. இங்க இருக்கிறவன்லாம் மோசமானவனெல்லாம் தெரியல,
வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள்.
மோசமான. ஐயோ ஐயோ எப்பா, நான்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்றேன். நான்லாம்
அதெல்லாம் வெளியே நடமாட விட்டா பூமி தாங்காதேன்னு உள்ள ஒரு ஓரமா படுக்க போட்டிருக்கோம்.
சரி விடு, விட்டு கொடுத்து போறது ஒண்ணும் கெட்டு போறது கிடையாது.
வேணாம் சொல்லுவாங்கல்ல, அப்படியே வந்தது அப்படியே அப்படியே வச்சு சேனம் பொழுது வந்துச்சு.
கேட்டுன்னு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ரவி. அவங்க ஒய்ஃப்
என்ன என்ன செய்வாங்க?
கையை கிழியுதுடா.
அச்சு வாயை உடச்சிடறோம் பாரு அவனா. இந்த மரத்துல ஒன்று அப்படியே மூஞ்ச உடச்சனைக்கு அவன் வாயை அடிச்சு உடச்சிருவான் அப்படியே அவனு.
பண்ணிட்டு இருக்க ரவி நீ. ஏன் நீ தான் விட்டு கொடுத்து போக வேண்டியது தானே?
நான் என்ன விட்டு கொடுக்கணும்?
பல்லு கட்டுற அவங்க கூட
ஏய் அவனை விட்டு விடு சொல்றிய. அவன்லாம் பச்சா பையன் அவன்.
அவங்க பாத்துட்டு நீ பேசுறது
அவன் பச்சா எனக்கெல்லாம் மௌனா அப்படியே ஒரே இழு அப்படியே அச்சு பொழந்துருவான்.
உன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுடா.
நல்லா அவனை கண்ட்ரோல் பண்றனால தான் இருக்கேன்.
கோவத்தை முதல்ல கண்ட்ரோல். யாரு உன் கோவத்தை காட்டணும் தெரியாதா?
என்ன பண்றான் அவன்? இல்ல அவனை ஒரு நாள் ஆனா
சொந்தமா பந்தமா
பா அப்படியே அச்சு வாயை உடச்சிரும் பாரு அவனை. வரட்டும் அவன், இந்த முறை பேசிட்டான் அவன் என்கிட்ட பேசிட்டான்.
என்கிட்ட வந்து என்ன கத்திட்டு இருக்க? அங்க போய் உன் வீரத்தை காட்ட வேண்டியது தானே?
நான் என்ன வீரத்தை காட்ட வேண்டியதுனா?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
குழந்தைடி அவன் அச்சா தாங்குவான் அவன்.
சோ பொம்பளை கிட்டே வந்து எகிரிட்டு இருக்க.
ஒரு அடிக்கு வந்துடுவான். பலாருன்னு அச்சுன்னு சோ பிஞ்சிடும் உனக்கு.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
ஏய் எடுக்கையா, என்ன பண்றோம்? அவனை வர சொல்லு.
அந்த பொம்பளை வேற வந்து பாத்துட்டு பெரிய பிரச்சனை தான் இழுத்து போற.
என்னத்தா என்ன பாக்குறோமா சொல்லு, என்னைய பத்தி சொல்லு,
சார் ஒரு கேன.
ஏய் ஏய்
நான் யாருன்னு சொல்லு.
ஓ கடவுளே, இரு ஒரு
என்ன பண்றான் அவன்?
உனக்கு வாயும் புடிட்டு இருக்க சொன்னல.
என்னத்தா
அந்த பொம்பளை அவங்க வீட்டுக்காரர் கூட்டு வருது.
ஐயா வீட்டுக்கார கூட்டுன்னு வருது.
உன்னதான் அந்த ஆள் திட்டுறான் அப்படின்ட்டு.
என்ன வீட்டுக்காரனா பெரிய அம்பாசிடர்காரன் அவன், ஏத்திருவானா என் மேல? அப்படியே பாரு நெஞ்சில இடிச்சு சாவடிப்பான் அவனெல்லாம்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அப்பா என்னப்பா என்ன உன்கிட்ட சொல்லிட்டாங்க, என்ன ஓவரா சவுண்டு கொடுத்துனுங்கிற?
எதுக்குடா இந்த
ஆ, வண்டி தானே ஓரம் விட சொன்னாங்க.
நோ, நான் ஒன்னெல்லாம் தான் சொல்லணா, இங்க பேசிட்டு இருக்கேன் நான் ஒய்ஃப்ட்ட. வச்சிடறோம் பாரு அவனா. இந்த மரத்துல ஒன்று அப்படியே மூஞ்ச வச்சனைக்கு அவன் வாய் அடிச்சு உடச்சிருவான் அப்படியே ஒன்று.
என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
ஓ, கை காமிச்சு பற்றி தான் எங்கள் ஒய்ஃப் தான் சொல்கிறாங்க, ஏதோ அசிங்க அசிங்கமாக பேசினுக்கிறியா?
நோ, நீ வேற கம்முனு, நான் உன்னைய போய் பேசணும் நானு. என்னண்ணா நான் ஒன்னெல்லாம் அதான் சொல்லணா இங்க என் ஒய்ஃப்ட்ட.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏய் ஏய் கம்முனு, அவர் நல்ல மனுஷன்டி அவரு, நீ வாயை மூடு.
ஏய் இருடா ஒரு நிமிஷம்.
நோ, நீ போங்க சும்மாண்ணா.
பைக்கு நீ வச்சுக்கிறவங்க ரோட்டில் வச்சுக்கோ, பைக் அடக்குதான்ப்பா சொல்லுவாங்க. பைக் ஓரம் விடுவாங்க.
நான் உன்னை பத்தி எதுவுமே இங்க பேசல. நான் அவரை பத்தி எதாவது பேசணும்டாடி? ஒரு வார்த்தை நான் அவரை பத்தி எதாவது பேசினேன்? நான் நீ சொன்ன உடனே எத்தனை நான் வண்டிய ஏன்னா
என்ன முறைக்கிறீங்களாமே?
ஏய் ஏய் கம்முனு ராஜா,
என்ன யார்
போடி போற போக்கு.
அவர் நல்ல நோ, நீ போனா.
தலைவரே நீங்க போங்க, மனுஷுக்கு நீங்க போங்க தலைவா.
நான் இங்க அவங்க அப்பாவை பத்தி பேசினேன், ஊர்ல ஒரு பிரச்சனை, நான் அதை பத்தி பேசினேன், அதெல்லாம் பேசுறேன், நீ போனா.
பார்த்து பேசுங்கப்பா.
ஐயா நோ, என்னண்ணா இவ்வளவு நாள் பழகி இருக்கோம் நம்ம, வாயை மூடு.
என்னடா ஏன் இப்ப பயப்படுற?
நீ போனா, நீங்க போங்கண்ணா, ஒண்ணும் இல்லை சும்மா.
ஏய் அதான் நான் இருக்கேன்ல.
ஏய் என்ன நீ இருப்ப, நான் இருக்கணும்ல, நீங்க போங்கண்ணா. நான் எங்க ஆனா ஊர்ல நடந்த பிரச்சனை பத்தி பேசியிருந்தேன், நீ போனா.
இந்த முறைக்கிறதெல்லாம் பார்த்து முறைங்க.
ஏய் வாய மூடு ராஜா, அவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேள். அவர் வயசுல பெரிய மனுஷன் இருந்தாலே அதுவும் அவர் சும்மா இரு.
நான் எதுக்குடா
அண்ணா சார், நான் நீங்க போங்கண்ணா. என்னண்ணா என்னை பத்தி தெரியல உங்களுக்கு, நான் எவ்வளவு அமைதியா இருந்த ஆள் நான்.
இல்லைப்பா, வீட்டுக்காரர் பொறுமையாக பேசுங்கப்பா. சரிப்பா சரி.
உனக்கு கோபம் வந்துருச்சு, ஆனா எனக்கு இன்னும் வரல. வரும் முன்னாடி ஓடி போயிரு.
நான் உங்களை பத்தி பேசுவேனா? அதாவது தப்பா பேசுவேனா? போங்க.
ரொம்ப சவுண்டாக வந்துருந்துச்சு.
இல்லைண்ணா வராதுண்ணா சவுண்ட், ஊர்ல பிரச்சனைண்ணா, அதை பத்தி பேசியிருந்தேன். நீ போனா நீங்க போங்கண்ணா. சும்மா இங்க வா.
சரிப்பா, பார்த்து பேசுங்க.
சரிண்ணா சரிண்ணா சார்ண்ணா, நான் வண்டி எடுக்க விட மாட்டேன், நான் வண்டி விட மாட்டேன், போங்க.
வண்டி ஓரமாக விடுங்க, நம்ம கார் உள்ளே போகணும்ல.
சரிண்ணா, அண்ணா நான் வண்டியை வித்துடுறேன், நான் வண்டியை குத்துறேன், விடணா.
பெரிய காரு. ஏய் நீ எதுக்குடா விக்கிற?
வாய மூடு அதோ வாய மூடு. அண்ணா நீங்க போங்க. சும்மா இருக்கியா? வா. என்ன என்ன அவனுக்கு? ஆ என்ன ஓவரா பேசிட்டு இருக்கான்?
வீரத்துக்கு பிறந்தவங்களா நாங்க.
இந்த பேரு வேற மாதிரி என்ன பண்றோம் அவனை. நான் வந்து கேட்டா பயந்துருவோமா நாங்க? சொல்லி அவன்கிட்ட மோசமானவன் ரவிராஜ்,
நம்மளாம் கெத்து புண்ணி.
நான் பயந்துட்டு நினைச்சிட்டு இருக்கான் அவன். சண்டை வேணாம்னு நினைக்கிறேன். எதுக்கு பிரச்சனை நமக்குள்ள?
இந்த பொழப்புக்கு நீ எங்கன்னா போய் நாண்டுட்டு செத்துடலாம்.
என்ன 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 போலப்பா?
அசிங்கமா இல்ல உனக்கு?
என்ன இப்ப அவனை சைட்டா சொல்லு, சைட்டா இப்ப அவனை செஞ்சுட்டு உள்ள போய் உட்காந்துட்டா எவன்டி பாப்பா?
என்ன செய்யற? நான் தக்காளி சோறு செய்ய போறியா?
ஜெயில போய் உட்காந்துட்டா அப்போ நீ என்னை உசுவேஜி விடு அவனை செய்ய சொல்லி. அப்ப இன்னைக்கு போட்டுட்டா அவனை, போட்டுட்டா சொல்லு, போட்டுட்டா செஞ்சு விட்டுருவான் அவனை.
சரிட்டா
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
நான் இப்ப நீ போற போக பார்த்தா உன்னதான் போட்டு தள்ள போறேன் பாத்துக்கோ.
சொல்லு. என்ன நான் இறங்கி போறேன்னு பாக்குறியா? குடும்பத்துக்காக இறங்கி போடுறேன். இந்த பாரு ரவிராஜா இறங்கலச்சு அச்சு வாய் கேய்.
யார் நீ? ஏ ஏ ஏ ஏ சி தொட நடுங்கி.
அவனை கூப்பிடு, இப்போ கூப்பிடு, இப்போ கூப்பிடு, இப்போ கூப்பிடு, இப்போ கூப்பிடு, இப்போ கூப்பிடு அவனை.
ஆள் இருந்தா ஒரு மாதிரி பேசுற, ஆள் இல்ல ஒரு மாதிரி பேசுற, என்னடா சரியா பயந்தவளேடா நீ?
ஏய்
உன்னை போய் வீரசாலி நினைச்ச பாரு.
யாரு வீரன் தாண்டி சண்டை வேணா நினைக்கிற ஆள் நானு.
யார் வீர நீ?
கம்முன்னு போ.
சண்டைய பார்த்தா 8 அடி தூரம் போய் ஓடி பயந்து விழுவ பொழுகுது நீ. தொட நடுங்கி நல்லா நடுங்குதா அந்த ஆள் வந்து அப்படி கிடுகிடுன்னு நடுங்குறியே.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
நான் தெரியுது உன்னோட வீரப்பெல்லாம் என்கிட்ட மட்டும்தான்டா.
ராதா ஓவரா பேசிட்டு இருக்கே நீ.
ஆள்
செம்ம ஓர் வேணா ராதா.
பந்தா காட்டுறது என்கிட்ட, என்கிட்ட மட்டும் தான் உன்னோட பந்தாவா?
ஏய்
ஏன் என்கிட்ட மட்டும் தான் பந்தா காட்டுற? அந்த ஆள் வந்து நடுங்கிட்டு ஓடுற அப்படியே.
நட்டுங்கடி.
என்ன போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்ற? அறிவு இல்ல?
ஏ மன்னிப்பு கேட்கலடி, விட்டு குத்துறேன்.
வேற என்ன பண்ண?
கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்றவன் தான் மனுஷன். விட்டு குத்தேன்.
யார் நீ விட்டு கொடுக்குறியா?
ஆமா
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
பொழைச்சு போயான்ட்டேன் அவனை, பொழைச்சு போன்னு சொல்லிட்டேன்.
அடச்சி, நீ பொழைச்சு போன்னு சொல்லிட்டு அவன் விட்டுட்டு போயிட்டான். அந்த மாதிரிதான் பண்ற நீ. உன்னை போயிட்டு நான் பெரிய ஃபர்ஸ்ட் அது
ராதா அசிங்கப்பட்டு நீ அத்து போடல நானு. மோசமான அவன் நானு, மோசம்.
அட்டகத்தியே, எதுக்குடா அந்த பந்தா உனக்கு?
ராதா வேணா போயிடு, செம்ம கான்ல இருக்கான் போயிடு.
அட்டகத்தி மாதிரியே பேச்சுக்கு மட்டும்தான்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் பட்டாசு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன்டா.
நான் சொல்ற கடையில் ஆர்டர் கொடுத்தனா நிறைய ஸ்கீம் கிடைக்கும் உனக்கு.
எந்த கடை?
அபி பட்டாசுகள்.
அபி பட்டாசுகளா?
ஆமா, இவங்க கிட்ட நீ 1000 ரூபாயில இருந்து எத்தனை லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க பார்சல் சர்வீஸ்ல அனுப்பிச்சிருவாங்க நமக்கு.
ம்
ரெண்டாவது பார்த்தோம்னா 5000 ரூபாய்க்கு மேல நீ ஆர்டர் கொடுக்குற பட்சத்துல ஆன் எம்ஆர்பில இருந்து 80% டிஸ்கவுண்ட் தராங்க.
ம் ஏ சூப்பர்ப்பா,
எப்படி? அதுவும் இல்லாம உனக்கு ஒரு சில்வர் காயின் ஃப்ரீயா தருவாங்க.
சூப்பர்ல.
சூப்பர்ல. அதுவும் இல்லாம தரமான வெடிகள், நீ வாங்குற எந்த வெடியும் மிஸ் ஆகாது, எல்லாமே வெடிக்கும். அதுவும் பார்த்தோன்னா இப்போ வந்திருக்கிற புது புது ரகமான வெடிகள் வந்து இவங்க கிட்ட கிடைக்குது.
அப்ப அங்கதான் நம்ம ஆர்டர் கொடுக்கணும்.
கண்டிப்பா இந்த முறை நம்ம தீபாவளிக்கு அபிப்பட்டாசுகள் ஆர்டர் கொடுத்து என்ஜாய் பண்ண போறோம். ஸோ மக்களே, நீங்களும் பார்த்தீங்கன்னா அபிப்பட்டாசுகள் ஆர்டர் கொடுத்து இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் நிறைய ஸ்கீம் இருக்கு உங்ககிட்ட, நிறைய புது வகையான வெடிகள் வந்து கிடைக்குது. நீங்கள் இவங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கணும்னா இப்போ இந்த வீடியோ பாருங்கள். இதில் கீழே வந்து உங்களுக்கு அவங்களுடைய அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு டெலிவரி வந்துடும். இவங்களுடைய கடை பார்த்தீங்கன்னா பாறைப்பட்டி செல்வம் நகர் சிவகாசியில் அமைஞ்சிருக்கு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் அபிப்பட்டாசுகளை ஆர்டர் கொடுத்து உங்களுடைய தீபாவளியை மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
நன்றி.